லைவ் பார்த்துட்ருக்க எல்லாரும் லைவ்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. நவீனா ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. நவீனா வணக்கம், இனி இரவு வணக்கம் வாங்க. எங்கிருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் சொந்த ஊர்? சொந்த ஊர் வீரசோழபுரங்க. விழுப்புரத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஒரு 20 கிலோமீட்டர் அப்படி டிஸ்டன்ஸில். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு வீரசோழபுரம் என்ற கிராமம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. திருக்கோவிலூர் வந்து பக்கம். விழுப்புரத்தை விட திருக்கோவிலூர் வந்து பக்கம். தெரியுங்களா திருக்கோவிலூரில் உங்களுக்கு? திருக்கோவிலூர், முகையூர். ஓகே அண்ணே, next tomorrow good night. Sorry, meet tomorrow good night. Okay, thank you, thank you, bye. இனி இரவு வணக்கம். நீங்கள் லைவுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே பாய். சேஃபாக ஓட்டுங்க வண்டியை, கவனமாக ஓட்டுங்க. ஒரு எப்போயோ படித்தது, சரியாக வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் இல்லை. ஒரு ஃபேமிலி வந்து ஒரு கார் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. எங்கே போகணும் அப்படின்னா ட்ரிப்புக்காக போகிறதுக்காக, ஊட்டிக்கு கொடைக்கானலில் போகிறதுக்காக கார் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. டிரைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வந்து வேறு டியூட்டி பார்த்துட்டு அவர் சரியாக தூங்காமல் தான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறம் அவருக்கும் ஊட்டியில் இட்டுன்னு போய் சேஃபாக அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க வந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரூம் எடுத்து அவங்க தங்கிட்டாங்க. காரு டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு வந்து எந்த ரூமு அது மாதிரி எதுவுமே இல்லைன்றதால, இது ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பத்தில் சொல்கிறதில்ல, ஒரு ஆக்சிடெண்ட் வந்து ஆயிருந்துச்சு. ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதான் கார் ஓட்டின்னு போனாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஆக்சிடெண்ட் ஆகி காரில் இருந்தவங்க வந்து இறந்துட்டாங்க. வண்டி டிரைவர் மட்டும் ஏதோ பாதி கொஞ்சம் அடியோட கொஞ்சம் தப்பிச்சார். வண்டி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸு. அதுக்கப்புறம் நியூஸ் வந்ததுக்கப்புறம் அந்த வண்டி டிரைவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஏன்ப்பா உங்களை நம்பி தானே இவ்வளோ வந்தாங்க அவங்க, அவங்க உயிருக்கு நீங்கள் தானே கேரண்டி, நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வண்டி வந்து ஓட்டிருக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்கிறாரா, இல்லைங்க நான் வந்து கவனமாக தான் ஓட்டினேன். நான் வந்து இவங்க பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அதுக்கு முன்னாடி ஒரு டியூட்டிக்கு போயிருந்தேன். போயிட்டு வந்து மறுபடியும் இவங்களை வந்து நான் பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். பிக்கப் பண்ணிட்டு வந்தாலும் இவங்க வந்து ஊட்டியில் வந்து சேஃபாக தான் விட்டேன். இவங்க வந்து ரூம் எடுத்து தங்கிட்டாங்க. எனக்கு வந்து ரூம் எதுவும் எடுத்து தரல. நான் வந்து கார்லேயே படுத்திருந்தேன். பொழுத்திக்க வந்து துணியும் இல்லை, எதுவும் இல்லை. ஃபுல்லாக வந்து ஜிலு ஜிலுன்னு குளிர்ச்சி. பக்கத்தில் வர ஒரு பக்கம் வந்து கொசு கடியாக இருந்துச்சு. என்னால் சரியாக நைட்டு ஃபுல்லாக சரியாக தூங்கவே முடியல. அதனால தாங்க பக்கத்தில் ஏதோ கோயிலுக்கு போகும்போது என்னையே மீறி வந்து தூக்கம் வந்துருச்சு, அதனால தான் விபத்து வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் வந்து டிரைவரை வந்து அலட்சியமாக வந்து நினைக்காதீங்க. அவங்களையும் வந்து மதிச்சு இருந்தீங்க அப்படின்னா, என்ன ஒரு 1000, ஒரு 2000, ஒரு 500, ஒரு 1000 ஆயிருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு ரூம் வாடகை. அதே எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக நல்லா அவங்க தூங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த உயிர் சேதம் வந்து ஏற்பட்டிருக்காது. அவங்க தூக்கம் இல்லாமல் அந்த குளிர் துணி எதுவுமே அவங்க எடுத்துகிட்டு போகல போத்திக்க. குளிர்லையும் கொசுலையும் கொசு கடினால அவங்களால தூங்க முடியாதால வண்டி ஓட்டும் போது அவங்களே தன்னையே மீறி தூக்கம் வந்ததால் ஆக்சிடெண்ட் ஆகி 4 பேரில் 2 பேரும் என்னமோ ஸ்பாட் அவுட் படுது. மீதி 2 பேர் மட்டும்தான் ஏதோ ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்றது. இது இப்போ வந்த நியூஸில், எப்பயோ வந்த நியூஸு, ஒரு பேப்பர்லேயும் அதே இருந்துச்சு. அதை படிக்கும்போது நல்லா இருந்துச்சு, அதனால் நான் அதை பார்த்தேன். அதனால் டிரைவரை வந்து அலட்சியமாக நினைக்காதீங்க, சரிங்களா? அவங்களையும் வந்து மனுஷங்களாக நடத்துங்க. அவங்க தான் வந்து கடவுளுக்கு இணை மாதிரி தான் பார்த்தீங்களா? கடவுள் வந்து உயிரை கொடுத்தாரு. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னும் போது எல்லாத்துக்குமே அவசியம் வண்டி டிரைவருங்க தான். எல்லாத்துக்குமே, பஸ்லேருந்து கார்லேருந்து எல்லாத்துக்குமே. அவங்க வந்து அவங்க உயிரை பணைய வச்சு சேஃபாக தூங்காமல் கொள்ளாமல் சேஃபாக. அதே மாதிரி இன்னும் ஒரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டிரைவர் வந்து பஸ்ஸு டிரைவர், அவருக்கு வந்து தெரியுது வந்து லெஃப்ட் ஹேண்ட் கை வந்து இந்த ஷோல்டர் ஃபுல்லாக வந்து வலியாக இருந்துச்சு. அவருக்கு தெரியுது நம்மளுக்கு ஏதோ ஆகுது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னுது. டிரைவர் வந்து பஸ்ஸு ஓட்டிட்டு போயினே இருக்காரு. போயினே இருக்கும்போது சென்னையில் அவருக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு நம்மளுக்கு ஏதோ ஆகுது அப்படின்னா, பஸ்ஸு ஓட்டின்னு போகிற டிரைவரு ஓரங்கட்டி அப்படியே நிப்பாட்டி பக்கத்தில் இருந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்து வந்துட்டாராம். பஸ்ஸில் இருந்த ஜனங்கள்லாம் அப்படியே இருக்காங்க, அப்படின்னு நிறுத்திட்டு அவர் வந்துட்டாராம். ஏன்னா வந்து அடுத்த செகண்ட் அவருக்கு வந்து சுவாச குழாயெல்லாம் அடைச்சிச்சு. அதுக்கப்புறம் மாத்திரை மருந்து அதுக்கப்புறம் கொடுத்து அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போனதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஓரளவுக்கு நார்மல் வந்தாராம். அவர் அதையும் பொருட்படுத்தாமல் வண்டி ஓட்டிட்டு போயிருந்தார் அப்படின்னா அவரை நம்பி வந்த இப்போ மக்கள்லாம் என்ன ஆயிருப்பாங்க சொல்லுங்க பாருங்க. அதனால டிரைவருக்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுங்க, மரியாதை கொடுங்க, சரிங்களா? ஒரு சிலவங்க வந்து டிரைவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக பார்க்குறாங்க.